தாத்தா வெட்டுவாங்க, அப்புறம் நம்ம தரலாம்.
உனக்கு என்ன கலர் வேணும்னு சொல்ல, உனக்கு கட் பண்ணி தருவாங்க. வெயிட் பண்ணு.
ஏய், எல்லாரும் தாத்தாருக்கு வாழ்த்து சொல்லுங்க. தாத்தாக்கு 50வது திருமண நாள் வாழ்த்துக்கள். இதே மாதிரி 60, 70, 80, 100 திருமண நாட்களுக்கான வாழ்த்துக்கள். எங்க அப்பாவுக்கு இன்னையோட 50வது திருமண நாள் பிறக்குது. இதே மாதிரி இன்னும் பல திருமண நாட்களை நாங்கள் சந்தோஷமாக எங்கள் குடும்பத்தோட கொண்டாடணும். இன்னைக்கு இந்த 50வது திருமண நாளை எங்கள் வீட்டில் எங்கள் குலதெய்வ கோயிலில் கொண்டாடி இருக்கோம்.
ஆமா, அதை
வாங்க எல்லாரும் அம்மா கிட்ட கேக் வாங்கிக்கோங்க. அம்மா கிட்ட கேக் வாங்கிக்கோங்க எல்லாரும்.